ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? 2 நாளாக வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். 2 நாளைக்கு பிறகு பிறந்த நாள் கொண்டாடணுமா, அந்த டயர்டில் இருந்தாச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் அட்சய திருதியா. அன்றைக்கி அட்சய திருதியை முன்னிட்டு எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் வைக்க போகிறோம். சக்கரை பொங்கலுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். அட்சய திருதிக்கு வந்து சக்கரை பொங்கல் தான் வைக்க போகிறோம். அதுக்கு இப்போ வந்து சாதம் வைக்க போகிறேன். அடுத்ததாக அச்சு வெல்லத்தை வந்து காய்ச்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இன்றைக்கி அட்சய திருதி அன்றைக்கி எல்லாருக்கும் அட்சய திருதி வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் நகை எடுப்பீங்க, நகை எடுக்கணும் கண்டிப்பாக, சேமிக்கணும்ல. நாங்கள் வந்து அடுத்த இன்னும் 2 மாதம் கழித்து எடுக்கலான் இருக்கோம். கையில் காசு இல்லை, ஃபீஸ் கட்டணும் 35,000 ரூபா. அதனால் வந்து நாங்கள் இந்த தடவை எடுக்கலை, மெதுவாக எடுத்துக்கலான்னு விட்டாச்சு. பாப்பா 10th படிக்காளா, ஃபீஸ் அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த தடவை எடுக்கலான் இருக்கோம். அதுக்குனால மஞ்சள் குங்குமம், உப்பு இதெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகிறோம். வாங்க பார்ப்போம். சக்கரை பாவு காய்ச்சிக்கிடுவோம். நல்லா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அச்சுவெல்லாம் கழுவி தான் போட்டிருக்கேன், நல்லாவே இல்லை. நல்லதாக பார்த்து கழுவியாச்சு. கழுவி நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். அரை கிலோ எடுத்திருக்கேன் அச்சு வெல்லம். அடுத்து இந்த அடுப்பில் வந்து வெண்பொங்கல் போட்டிருக்கேன். நைட் சாப்பாடு இன்னைக்கு பசங்களுக்கு வெண்பொங்கல் தான். வெண்பொங்கல் போட்டு சாம்பார் வச்சு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். பொங்கிடுச்சு. மாவை நல்லா அடிச்சு விட்டு தோசை ஊற்றிட வேண்டியதான். வெண்பொங்கல் சாப்பிடாதவங்களுக்கு எல்லாம். இப்போ சாமி கும்பிட போகிறோம். வாங்க, சாமி பாட்டு போட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லை, இன்றைக்கி அட்சய திருதியை கொண்டாடுறோம்ல, அதனால் வந்து பூவெல்லாம் பாப்பா கட்டி வச்சிட்டா. இன்றைக்கி லீவுனால அவளுக்கு. அதுக்கப்புறம் மஞ்சள், உப்பு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். விளக்கெல்லாம் தேய்ச்சாச்சு, எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. தட்டு வச்சு இன்றைக்கி ஆப்பிளும் இன்றைக்கி சிறப்பாக வச்சு கும்பிட போகிறோம். ஆப்பிள் சக்கரை பொங்கல் இதுதான். ஓகே, இன்னும் பொட்டு வைக்கலாம் எண்ணெய் திரி போட்டாச்சு. பொட்டு வச்சு சாமி கும்பிடுங்க. எங்கள் வீட்டு பூஜை அறை தான். பூவெல்லாம் போட்டு எடுப்போம். சக்கரை பாவை வந்து காய்ச்சி எடுத்துக்கிடுவோம் சக்கரை பொங்கலுக்கு. இப்போ துவரம்பருப்பு சாம்பார் தான் போட்டிருக்கோம். தக்காளி, பல்லாரி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு சாம்பாரை குக்கரில் கூட்டிட்டோம். வந்து சக்கரை பாவை ஊற்றுவோம்.
இப்போ சர்க்கரை பாகு ஊற்றியாச்சு. நல்லா கிண்டிட்டு நெய்யை ஊற்றி தாளித்து ஊற்ற வேண்டியதான். இப்போ துளசி செடிக்கு தான் விளக்கு பற்றிருக்கோம். துளசி செடி பக்கத்தில் கீழே விளக்க பற்றி சாமி கும்பிட்டுருவோம். இப்போ பத்தியும் பற்றிடுவோம். எங்கள் வீட்டு பூஜை அறை எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வாசலுக்கு விளக்கு வைப்பேன். எலுமிச்சம்பழமும் வைப்பேன். எலுமிச்சம்பழம் வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் ரெண்டு பக்கமும் வைப்பேன். ரெண்டு பக்கம் வைக்கும்போது இப்போ வந்து எலுமிச்சம்பழம் விலை வந்து 15 ரூபா மேலே இருக்கா, அதனால் வந்து எலுமிச்சம்பழம்லாம் வைக்கிறதில்ல. இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் எல்லாருக்கும்.